Hi friends, welcome to TK Kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா வந்து ரொம்ப சிம்பிளா வந்து வீட்லயே வந்து கேக் எப்படி செய்யுதுதாங்க பார்க்க போறோம். அதுவும் வீட்டில் உள்ள இன்கிரீடியன்ஸ் வச்சு எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போறோம். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு ஈரம் இல்லாத மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு வந்து ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பால் வந்து ஃபர்ஸ்ட் ரவை அளக்குறீங்களோ அதே கப்பால் மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே அளந்துக்கோங்க. நம்ம நார்மலாக உப்புமாவுக்கு வந்து பயன்படுத்துவோம் இல்லைங்களா வறுக்காத ரவை, அந்த ரவை தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. அதே கப்பால் வந்து நான் முக்கால் கப் அளவுக்கு வந்து சர்க்கரை எடுத்துக்கிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த கேக்குக்கு வந்து வாசனைக்காக வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்கிறேன். ஒருவேளை உங்ககிட்ட அது அவைலபிள் இல்லைன்னா இதில் வந்து ஒரு 2-3 ஏலக்காய் சேர்த்து நம்ம இந்த அரைக்கும் போதே அரைச்சிக்கிட்டா நமக்கு யூஸாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கேக்கு மாவு ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் நம்ம ரவையும் சர்க்கரையும் வந்து அரைச்சிட்டு வந்தோம் இல்லைங்களா மிக்சி ஜாரில், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுவும் கூட வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். சும்மா கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாக வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா ஆப்ப சோடா, அது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஆப்ப சோடா வந்து நல்லா வந்து புசு புசு நமக்கு கேக் வர வைக்குங்க. இப்போ ரவை எடுத்த அதே கப்பால் அரை கப் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து வாசனை இல்லாத எண்ணெயாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து நான் காசி ஆற வச்ச பால் வச்சிருக்கேன். அந்த பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து ஒரு கேக் வந்து அந்த மாவு பதத்தை வந்து நான் காமிக்கிறேன். அந்த அளவுக்கு நம்ம கரைச்சிக்கணும் இந்த மாவு எல்லாத்தையும். இங்க பாருங்க, இந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய கேக்குடைய பேட்டர் இந்த அளவுக்கு இருக்கணும். எனக்கு வந்து இதுக்கு நம்ம எடுத்த கப்பு இருக்கு இல்லைங்களா, ரவா அளந்தோம் இல்லைங்களா, அந்த கப்பால முக்கால் கப் அளவுக்கு பால் தேவைப்பட்டுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்க போறேன். ஒருவேளை உங்ககிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இல்லைன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏலக்காய் வந்து நம்ம மாவு அரைக்கும் போதே போட்டுடணும். அப்படியும் இல்லைன்னா ஏலக்காய் தூளாக வச்சுருந்தீங்கன்னா இந்த டைம்ல ஏலக்காய் தூள் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நான் வந்து தோசைக்கல் வந்து வச்சிருக்கேன், மீடியம் ஃப்ளேம்ல வச்சிருக்கேன். ஒரு 10 நிமிஷம் வந்து இதை ஃப்ரீ ஹீட் பண்ணிடணும் மீடியம் ஃப்ளேம்ல. அதுக்கப்புறமா நான் குக்கர்ல வந்து அந்த பேட்டரை சேர்த்து வைக்க போறேன். அதை நான் உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி வைக்க விருப்பம் இல்லை அப்படின்னா குக்கர் வந்து நல்லா அடிகனமான கடாயோ இல்லைன்னா குக்கரோ வச்சுட்டு அதுல வந்து அந்த சில்வர் வந்து ஒரு ஸ்டாண்ட் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஸ்டாண்டு வச்சுட்டு அதுக்கு மேல ஒரு பாத்திரத்துல இல்லைன்னா டிஃபன் பாக்ஸ்ல வந்து கேக்குடைய பேட்டரை ஊத்தி நம்ம வைக்கலாங்க. ஆனா குக்கருக்கு வந்து விசிலும் அந்த கேஸ்கட்டும் போடக்கூடாது, அந்த மாதிரி வைக்கலாம். நான் வந்து தோசைக்கல் மேல குக்கர் வைக்க போறேங்க. நான் எப்படின்னு சொல்லிட்டு இப்ப காமிக்கிறேன். இப்போதைக்கு ஃப்ரீ ஹீட்டு 10 நிமிஷம் ஆகட்டும்.
இப்போ வந்து நான் ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டேன். இதுக்கு அடி பக்கத்தில் வந்து எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி ஒரு 2-3 ட்ராப்ஸ் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி தடவி விட்டுடலாம். எதுக்காக அப்படின்னா வந்து கேக்கு நல்லா ஒட்டாமல் வரதுக்காக இந்த மாதிரி தடவிட்டு மைதா மாவு வந்து லைட்டாக தூவியும் விடலாம். இந்த சைட்லையுமே தடவிக்கோங்க. கேக்லாம் வந்து சைட்லாம் ஒட்டாமல் நல்லாவே வருங்க. இப்போ வந்து நான் இந்த பாத்திர ஷேப்புக்கு வந்து ரவுண்டாக வந்து நான் ஒரு பட்டர் ஷீட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். பட்டர் ஷீட் இல்லைனாலும் பரவாயில்ல, மைதா மாவு லைட்டாக தூவி விட்டால் போதும். இருக்கிறவங்க பட்டர் ஷீட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. பட்டர் ஷீட்டுக்கு மேலேயும் லைட்டாக ஒரு 1 ட்ராப் ஆயில் சேர்த்து இந்த மாதிரி தடவி விட்டுடலாம். சைட்லையும் நல்லா தடவி விட்டுடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண பாத்திரத்தில் வந்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்க கேக்கு மாவு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஊற்றிக்கலாங்க. இப்போ வந்து இதை நல்லா நம்ம இந்த மாதிரி டேப் பண்ணிக்கலாம். இது எதுக்காக பண்றோம்னா நடுவில் ஏதாவது ஹேர் கலர் இருந்துச்சுன்னா வெளியே வந்துடும், அதுக்காக தான். டேப் பண்ணிட்டு லைட்டாக வந்து உள்ளே இருக்க ஹேர் ஏதாவது இருந்தால் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி கத்தி வச்சு இந்த மாதிரி நம்ம இது பண்ணி விட்டோம்னா இருந்தால் வந்துடும். இப்போ வந்து இதுக்கு மூடி பாருங்க, நான் விசிலுமே போடல, அந்த உள்ள கேஸ் கட்டும் போடல, அப்படியே தான் வந்து நான் மூடி வைக்க போறேன். இப்போ நம்ம ஃப்ரீ ஹீட் பண்ணோம் இல்லைங்களா தோசைக்கல்ல, அதை மேலே இதை அப்படியே வச்சிடலாம். ஒரு 40 மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேம்ல வேக விடணும். இப்போ வந்து நம்ம கேக்கை வச்சு வந்து ஒரு 10-15 நிமிஷம் ஆயிருக்கும். இந்த டைம்ல வந்து விருப்பப்பட்டா, இது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டா பாதாமும் முந்திரியும் வந்து பொடி பொடியாக நறுக்கி இந்த மாதிரி மேலே தூவிக்கோங்க. பார்க்க கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கும். அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டே வந்து இதை தூவி போட்டுட்டோம்னா கொஞ்சம் வந்து உள்ளே போயிடும், முழுகிடும். அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு 15 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி தூவிக்க சொல்கிறாங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி தூவிட்டு மறுபடியும் நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம முந்திரியும் பாதாமும் நல்லா தூவி சூப்பராக போட்டு முடிச்சிட்டோம். இப்போ நம்ம மறுபடியும் வந்து குக்கர் மூடியை போட்டு மூடி வச்சிடலாங்க. 40 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேக் வந்து வெந்திருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்காக ஒரு டூத் பிக் அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கத்தியை வச்சு இப்படி இன்சர்ட் பண்ணி வெளியே எடுத்தீங்கன்னா கத்தியில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்திருக்குன்னு அர்த்தம். நமக்கு நல்லா ஒட்டலை, வெந்துருச்சு. கேக்கு வந்து சூடாக வந்து நம்ம இதை எடுக்கக்கூடாது, நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா சைடில் வந்து இந்த மாதிரி கத்தி வச்சு லைட்டாக எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டோம்னா நமக்கு வந்து கேக்கு உடையாம கிடைக்கும். நல்லா ஆறுனா தான் அதே போல் உடையாம வரும்.
இப்போ வந்து ஓரெல்லாம் நல்லாவே எடுத்து விட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம அப்படியே கேக்கை எடுத்துடலாம். நம்ம வந்து பட்டர் ஷீட் போட்டிருக்கிறதால அதுவே ஆக்சுவலாக அப்படியே அழகாக வரும். பாருங்க, அப்படியே அழகாக கவுத்தி தான் விட்டேன், அதுவே சூப்பராக வந்துருச்சு. இந்த பக்கம் பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக வந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து இதுக்கு பின்னாடி நம்ம பட்டர் ஷீட்டு போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து அதாவது இந்த மாதிரி கவுத்துட்டு பொறுமையாக வந்து அழகாக நம்ம பிரித்தோம்னா வந்துடும். இங்கே பாருங்க, வேகமாக பிரிக்காதீங்க. அதே போல் வந்து நல்லா ஆற விட்டு பிரிச்சிங்கன்னா நமக்கு வந்து கேக்கு உடையாம சூப்பராகவே வரும். டேஸ்ட்டுமே வந்து நல்லா அட்டகாசமாக இருக்குது. அவ்வளோதான். இப்போ நம்ம கட் பண்ணி பார்த்துடலாம். நல்லா சாஃப்டாக இறங்குது கத்தியுமே. அவ்வளோதான், சூப்பரான கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. சாஃப்ட்னஸ்மே நல்லா இருக்கு. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காம எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.